அப்பா உனக்கு யாருப்பா வேலை கொடுத்தா?
அது அன்னைக்கு ஒரு நாள் ஒரு ஹோட்டல் ஓனர் நம்மளை 11 மணி வரைக்கும் வெயிட் பண்ண சொன்னார்ல, நீ கூட சட்டையை பிடிச்சி மிரட்டினியே.
ஆ, ஜைத்தூன் ஹோட்டல்.
அவர் தான் வேலை கொடுத்தார்.
நீயும் மிரட்டினியா?
நான் எங்கடா மிரட்டினேன், நீ தான் மிரட்டிட்டியே எனக்கும் சேர்த்து. போ, எல்லாருக்கும் ஸ்வீட் கொடு போ. ம்.
ஓகே. தொய் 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 புல்லட் தாத்தா.
ஏ, என்ன இது?
அப்பாவுக்கு வேலை கிடைச்சிருச்சு. 2 games win.
Hi.
Hi.
Hello. Yes Rai. Yes. Jessie, ஒரு நிமிஷம்.
Come no.
Sorry Jessie, உங்களை வேலையிலிருந்து தூக்கிட்டாங்க.
What?
Yesterday உங்களுக்கு மெயில் பண்ணியிருக்காங்க, நீங்க ரிசீவ் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
உனக்கு யார் சொன்னா?
ராய் தான் சொன்னாரு. இதுக்கு அவர் காரணம் இல்லைன்னு சொல்ல சொன்னாரு. எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்னு சொல்ல சொன்னாரு.
செகண்ட் ஸ்டாண்டர்ட் பி செக்ஷன் அகரநாதிராவோட டேர்ம் ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்து சொல்ல முடியுமா?
அகர முதல்வன் ஆதிராவா?
ஆமா.
ஆல்ரெடி பே பண்ணியாச்சு மேடம்.
யார் பே பண்ணாங்க?
அவங்க அப்பா.
யார் நீங்க? யார் வேணும்?
ஜெசிகா.
யார் வேணும்? எதுக்கு வீட்டுக்குள்ள வரீங்க? ஹலோ, நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க பாட்டு வந்துட்டே இருக்கீங்க. செக்யூரிட்டி கூப்பிடவா?
உக்காருமா. அடச்சே, இங்க வாங்கடா. பொம்பளை புள்ள, அது என்ன பண்ணிட போகுது? ஹவுசிங் லோன் கெட்டலையம்மா.
அது ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, சீக்கிரம் கட்டிடுறோம்.
இது சரியான பதில் இல்லையே.
மா.
அகரா, உள்ள போய் படு, அம்மா வரேன்.
யாரு உன் புள்ளைய? டே கண்ணா, இங்க வாடா, வாடா, இங்க பாருடா. Home cream
I chocolate.
Chocolate. வாடா.
<laughs>
வாங்கிக்க சொல்லுமா. சாதாரண சாக்லேட், லோ சுகர், எப்பவும் பாக்கெட்ல சாக்லேட் இருக்கும். சாப்பிட்றா செல்லம். ஒரே பிள்ளை தானே? என் பேர் சாமுவேல், உன் பேர் என்ன?
அகரன்.
அகரன். வீடெல்லாம் நல்லா இருக்கு, ஒரு குறையும் இல்லையே.
ஐ அப்பா.
அது எங்கள் ஆட்சி அடிக்கடி சொல்லுவாங்க, சமையல் கற்றுக்கணும், எளிமையாக இருக்கணும், வயிற்றுக்கு எட்டாததாக இருக்கணும் அப்படின்னு.
அட, டிவி புக்கில் புருஷனா? அப்புறம் என்னம்மா, பணத்தை கட்டிட வேண்டியதானே?
ஆனால் இப்போது நம்மெல்லாம் சாப்பாட்டே கடையில் வாங்குறோம்.
நான் சீக்கிரம் பணத்தை கட்டிடுறேன், நீங்க முதல்ல கிளம்புங்க.
நொறுக்கு தீனி வீட்டில் செய்கிற பழக்கமே இல்லைன்னு ஆகிப்போச்சு.
நீ தவணை கேட்டதும் தலையாட்டிட்டு போறதுக்கா நான் வந்தேன்? 3 மாசம் பெண்டிங்.
குழந்தைங்களை இருந்து காப்பாற்றுறது நம்ம கையில் தான் இருக்குது.
நாளைக்கு ஒரு நாள் டைம் எடுத்துக்க, நாளை கழிச்சு பணம் கட்டிரு.
பாக்கெட் ஐட்டங்களுக்கு அடிக்டான குழந்தைங்களை நாம் செஞ்சு கொடுக்குற ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு இதை வச்சு தான் ஈஸியாக வெளியில் கொண்டு வரலாம்.
உன்னை பார்த்தா பாவமா இருக்கு, தனியாக வேற இருக்க. நம்ம பயலுவெல்லாம் நல்ல பயலுவதான், ஆனா நான் மோசமானவன்.
அதிகமாகவே கடையில் வாங்குற காலத்தில் இப்படி ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுங்கன்னு சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. ஆச்சி கொடுத்த கேப்பக்கூழ், கம்மங்கூழ் இதெல்லாமே இப்போ ஸ்பெஷல் ஃபுட் ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஜக்கா, கூழ், ஜூஸ், இப்படின்னு சாப்பாடு வச்சு அவங்க உற்சாகமாக சாப்பிடுவாங்க. நீச்சல் தண்ணி நல்லதுன்னு வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் வந்தால் தான் குடிக்கணும்னு இல்லை.
எல்லாரும் முதல்ல கிளம்புங்க, நான் டியூ கட்டிடுறேன், போங்க.
பாரம்பரிய உணவை கைவிடாமல் இருக்காங்க.
வாங்கடா போலாம், நம்மளை பற்றி எங்கேயோ கேள்விப்பட்டிருக்க.
பாதி உணவுக்கு சொல்லிடுச்சு.
நாளைக்கு வசூலாயிடும்.
மா, என்னாச்சுமா? மா, ஏம்மா அழுற? மா, டிவியில் பாருமா. அப்பா அம்மா
நாகரிக முகத்தில் பழசெல்லாம் தூக்கி போட்டு புதுசு புதுசாக எதையோ தேடி போய் நம்ம நிம்மதியவும் சந்தோஷத்தையும் இழந்துட்டோங்க. பழசை தக்க வச்சுக்கிட்டாலே போதும், நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக எளிமையாக அழகாக வாழலாம்.
3 கேம்லயே ஜெயிச்சிட்டோம். இப்போ கடவுள்கிட்ட ஸ்பெஷல் gift கேட்கலாம்ல?
கேட்கலாமே.
எப்படிப்பா கடவுள்கிட்ட gift கேட்கறது?
அது ஒரு பேப்பரில் எழுதி அப்பா கிட்ட கொடுத்துரு, அப்பா கொண்டு போய் கொடுத்துறேன்.
ம் ம் சூப்பர்ப்பா.
சரியா? ஆ.
விடுப்பா,
ஏ என்னடா?
நான் போய் காட்க்கு லெட்டர் எழுதணும்.
டேய், சின்ன கிஃப்டா கேள்றா.
Okay okay.
சின்ன கிஃப்டா கேட்டேன்னா காட் சீக்கிரம் கொடுத்துருவாரு. ரொம்ப பெரிய கிஃப்டா கேட்டேன்னு வச்சுக்கயேன், டெலிவரி பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும். ம், எழுதியாச்சா? கொடுங்க.
ம், இதை நேரா காட் கிட்ட தான் கொடுக்கணும்.
ம் ம் நான் பார்க்கல, நான் மாட்டேன்டா.
நீ பிரிச்சு படிக்க கூடாது.
நீ என்ன கிஃப்ட் கேட்டிருப்பேன்னு எனக்கு தெரியாதா? அம்மாவை கேட்டு தானே எழுதியிருப்ப.
தப்பு. பௌ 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 பௌ. அன்புள்ள கடவுளுக்கு எனக்கு நீங்கள் தர வேண்டிய ஸ்பெஷல் கிஃப்ட்டுக்கு பதிலாக அகரன் கொடுத்துருங்க. அகரனை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
சரஸ்வதி அக்கா வேலையை விட்டு நிறுத்தியாச்சு. அம்மாக்கு வேலை போயிடுச்சுல, இப்போ ஒரு இன்டர்வியூ போகிறேன், எல்லாம் சரியாயிடும். சேஃபாரு, அம்மா போயிட்டு வரேன்.
அண்ணா, அதோ போறான் அவன்.
ஏய், கீழே போங்கடா.
ஏய் நில்லுங்கடா. அவ இடத்துக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறா, அவளை நம்ம இடத்துக்கு வர வைப்போம்.
எனக்கு பசிக்குது, உனக்கு?
அண்ணனும் நானும் இன்னொரு வேலையா வந்திருக்கோம். ஏய், இன்னொரு புட்டை போடு. ஆ, நீ பார்ட்டியை தூக்கிட்டு ஃபேக்ட்ரிக்கு வந்துரு. ஆ, நாங்கள் அங்கே வந்துடுறோம்.
ம்.
சின்னையா, உங்களை மாதிரி பெரியவங்களுக்கு வேலை, பணம், ஈகோ இதான் பெருசாக தெரியும். உன்னை சொல்லி குத்தம் இல்லையா? ஊரில் நிறைய பேர் இப்படித்தான் இருக்காங்க. இளமை இருக்கும்போது எதுவுமே பெருசாக தெரியறதில்ல. புருஷன் முன்னாட்டின்னா ஒரு சொல்லு மேலே கீழே தான் இருக்கும். தாய்க்கு பின்னால் தாரம்னு எதுக்கையா சொல்கிறாங்க? தாய் உடல்லேருந்து வரும், மனைவி உடலோட கலக்கிறோம். உடலும் உசுருமா இருக்கிறது அந்த ரெண்டு உறவு மட்டும்தான். ஒரு தகப்பனா கம்பீரமா நீ நடக்கிறிய, அது யார் கொடுத்தது? உன் பொண்டாட்டியா? ரெண்டு புள்ளைய பெத்து கொடுத்தால அவகிட்ட போய் மல்லு கட்டிக்கிட்டு போய போய் அவகிட்ட போய் மன்னிப்பு கேளு. சரி சரி, தப்பு அவளாவே இருக்கட்டுமே, மன்னிப்பு நாம கேட்போம். நீ கேட்கிற மன்னிப்பு மூலமா ஆண்டவன் உன் பொண்ணு கேட்ட பரிசு கொடுப்பான்னா போய் மன்னிப்பு கேளியா. இவ்வளவு நாள் நீ பண்ணதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்காக தானா? இப்ப பண்ண போறதும் அவங்களுக்காக தானே? போய.
அகரா,
ஏமா நீ இவ்வளோ போட்டு போட்டு போட்டுனா?
என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க? பையன் வீட்டுக்குள்ள இருக்கான்.
நல்லது. போலீஸுக்கு போகிறது, பூட்டொடைக்கிறதுன்னு புத்திசாலித்தனமாக யோசிக்காம நான் சொல்லுற இடத்துக்கு பணத்தோட வா. சாவியை தரேன். அட்ரஸ் நோட் பண்ணிக்க. குருவம்பேட்டை ஜின்னிங் ஃபேக்டரி, சிட்லப்பாக்கம் பாலத்துக்கு கீழே.
எனக்கு பயமா இருக்குமா? அப்பா, காட் நமக்கு அகரனை கிஃப்டா கொடுத்தா இந்த கேம் ஓவர் இல்லப்பா. இந்த கேம் முடிஞ்சோடனே இன்னொரு கேம் ஆடுவோம். அதில் ஸ்பெஷல் கிஃப்டா அம்மாவை கேட்போம்.
அகரனை பார்க்க வந்தாச்சு. உள்ள போறோம், அகரனை தூக்குறோம்.
சொடல மாடர்ன்.
அதே பார்த்து இங்கே நிக்கிறானா?
அகரா டே அகரா, டே அகரா, அகரா, அப்பா எங்கடா? அப்பா
என்னடா ஆச்சு அகரா? என்னாச்சு
சார்? அந்த பேங்க்காரங்க வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க சார்.
யோ, அறிவு இல்ல, சின்ன குழந்தை உள்ள வச்சு போட்டு.
சார் ஒரு நிமிஷம் சார். சார் சார் நான் சொல்றதை கேளுங்க சார்.
இரியா
சார் ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்க சார். பிள்ளைங்களா பயப்படுது பாருங்க சார்.
அகரா, தள்ளு தள்ளு.
சார் சார் சார், பூட்டு உடைக்கிறதுலாம் முக்கியம் இல்லை சார். அவனுங்க பேங்க் கடனை வசூல் பண்றேன்னு சொல்லி பொம்பளை பிள்ளைங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திடுவானுங்க சார். அவனுங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது சார். அவனுங்க கொலகார பாவிங்க சார். என்ன வேணாலும் பண்ணுவானுங்க சார். அம்மா குருவம்பேட்டை ஜின்னிங் பேட்டைக்கு போறதா சொன்னாங்க. அங்க போற பொண்ணுக்கு எதுவும் அசிங்கப்படாம திரும்பினதே கிடையாது சார். அம்மா வேற அங்க தனியா போயிருக்காங்க சார். நீங்க போய் அம்மாவை பாருங்க சார். நீங்க இதை கொடுங்க கொடுங்க சார்.
அகரா இரு, வந்துடுறேன். என்ன அது அகரனை பார்த்துக்கோ.
குழந்தைங்களை நான் பாத்துக்கிறேன், போங்க சார்.
ஏய், என் குழந்தைய வீட்டுல வச்சு போட்டு.
தொழில் இதெல்லாம் சகஜம். ஒன்று ரெண்டு அடி மேலே வெளுத்தா செய்யும். கோபம் வருதாடா? புள்ளைய வச்சு பூட்டிட்டு போன பொண்டாட்டி மேலே வராத கோபம் ஏன் மேலே வருதா? ஏய் அடிடா அடிடா, என்னை அடிச்சு போட்டுட்டு இவ்வளோ கூட்டிட்டு போயிடுவியா? ஆ? இன்னைக்கு கூட்டிட்டு போயிடுவேன், நாளைக்கு? சும்மா இல்ல, 80 கையெழுத்து போட்டிருக்கா அவன் பொண்டாட்டி. நான் இல்லைனா இன்னொருத்தன் வருவான், அவனும் இல்லைனா போலீஸ் வரும். செக்கு கொடுத்திருக்க, அரெஸ்ட், ஜெயிலு, உன்னால தப்பிக்கவே முடியாது. ஹவுசிங் லோன், பர்சனல் லோன்லாம் சிலந்தி வலை, சிக்கினா மீள்றது கஷ்டம். கடன் வாங்கிட்டு கை நீட்டுறேன். காசு எனக்கு வரணும், இல்லைன்னா உன் குடும்பம் மானம் மரியாதை எல்லாம்.
சார் தப்பு தான் சார், நான் பண்ணது தப்பு தான். மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க சார். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார். ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நான் எப்படியா பணத்தை ஏற்பாடு பண்ணிடுறேன் sir, please.
Notice, phone காலு, நேரில் வந்து மிரட்டுறது, பூட்டு போடுறது எல்லாம் பண்ணியாச்சு. பணம் இல்லாமல் நீங்கள் வெளியே போக முடியாது.
சார் வீட்டில் குழந்தைங்க தனியாக இருக்காங்க சார், ஏங்கி போயிடுவாங்க சார். சார் அவங்க போட்டு நான் வேணா இங்கே இருக்கேன் சார், நான் இருக்கேன்.
நல்ல டீலாக இருக்க. சரி சாவிதாரா, நீ போ, அவன் இங்கே இருக்கட்டும். உன் பொண்டாட்டினா பத்திரமா பார்த்துக்கிறேன்.
சார் ப்ளீஸ் சார், தப்பாக பேசாதீங்க சார். சார் அவங்க போட்டு நான் இங்கே இருக்கேன் சார். சார் சார் நான் உங்கள் கால் வேணாலும் விழுகிறேன் சார், ப்ளீஸ் சார். சார் நான் ஏமாற்ற மாட்டேன் சார், உங்கள் பணம் எப்படி வந்துடும் சார். சார்
எப்படிடா காசு கொடுப்ப? போய் சொல்லி தப்பிக்கலாம்னு பார்க்காத.
சார் சார் எனக்கு நல்ல நல்ல மனுஷங்க இருக்காங்க சார், அவங்க பணம் கொண்டு வருவாங்க சார். என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது சார், ப்ளீஸ் சார். நான் இருக்கேன் சார், நான் இருக்கேன், நம்புங்க, ஏமாற்ற மாட்டேன்.
உன் பையன் உள்ள இருக்கிறது தெரியாம நான் பூட்டிட்டு வந்தேன். அது ஏன் தப்பு? அதுக்காக சாவி தரேன், அவளை போக சொல்லு. ஏய்,
என்கிட்ட தோத்து போயிடக்கூடாதுன்ற பிடிவாதத்தில் கண்டவன்ட்டெல்லாம் அசிங்கப்பட்டு நிற்கிறியே. இந்தா போய் பிள்ளைங்களை பாரு. ஓ ஓ
ஏய், நாளை காலையில் வரைக்கும் உனக்கு டைம். பணம் வரலன்னா ஊருக்கு வெடியும், உனக்கு வெடியாது. போய் எப்படி உட்காரு.
போ ஓ.
அம்மா அம்மா, கதை திறந்து விடுவா.
ஆதி,
அகர பாவமா, அகர என்கிட்ட கொடுத்துருவா. நான் பார்த்துக்கிறேன், பத்திரமா வச்சுக்கிறேன்.
நீங்கள் போனதுலேருந்து எதுவுமே சாப்பிடல. அவங்க அழுவுறதை பார்த்தா பாவமாக இருந்ததுமா. இனிமேலாவது குழந்தைய ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. நான் வரேம்மா.
அம்மா அம்மா, அப்பா வரலையாம்மா? அப்பா எப்பம்மா வருவாரு?
நல்லா இருக்குள்ளதே எல்லோருக்கும். வரேன்.
வாங்க ஐயா.
குழந்தைங்கள நீ கூட்டிட்டு போறியா? ராத்திரியெல்லாம் முழிச்சிட்டு இருந்தாங்க, உன்னையே தேடிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க உன்கிட்ட இருக்கிறது தான் சரியில்லைங்கோ. நான் நல்ல மனைவியாகவும் இல்லை, நல்ல தாயாகவும் இல்லை. நீ போனதுக்கப்புறம் நான் நல்லா இல்லை, அகரணையும் நல்லா வச்சுக்கல. நான் தோத்தது கூட உன்கிட்ட காட்டிக்கூடாதுன்னு இருந்தேன். அவ்வளோ ஈகோ. காசு பணம் நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரும்னு நினைச்சேன். ப்ராக்டிக்கலாக எதையுமே யோசிக்கல. உங்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். நான் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். அன்புக்காக ஏங்குறதும் உங்க எல்லாரையும் விட்டு பிரிஞ்சிருக்கிறதும் தான் எனக்கு கிடைக்கிற மிகப்பெரிய தண்டனை. குழந்தைங்கள நீயே வச்சுக்கோ, உங்க வாழ்க்கையை விட்டே நான் போயிடுறேன். விட்டுரு இளங்கோ, நீ மன்னிச்சாலும் நான் திருந்த போறதில்ல, இப்படியே தான் இருப்பேன். விடு.
நீ என்ன மன்னிச்சிரு ஜெசி. நம்ம ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்கு. ரெண்டு குழந்தைங்களுக்கு அப்பா அம்மான்றதை மறந்துட்டு புருஷன் பொண்டாட்டியாக சண்டை போட்டுட்டு இருந்திருக்கோம். ஜெஸ்ஸி இளங்கொண்டெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுருவோம். அகரன் ஆதிராக்கு அப்பா அம்மாவை வாழ்வோம். அப்போ தான் நம்ம சந்தோஷமாக வாழ முடியும். ம், வா.